இரண்டாம் பிலிப்ஸின் ஆட்சியின் கடைசி ஆண்டுகள் கிரேக்க வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாகவே அமைந்தது. மாசிடோனியாவை சிறிய மற்றும் சிதறியிருந்த ஒரு ராஜ்யத்திலிருந்து ஒழுங்கான இராணுவத்தை கண்ட சக்தி வாய்ந்த பேரரசாக மாற்றியவர் பிலிப். அவர் கிரேக்க நகரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடக்கி அவற்றை கூட்டமைப்பாக இணைத்தார். குறிப்பாக கிமு முன்னூற்றி முப்பத்தி எட்டில் நடந்த சீரோனியா போரில் பிலிப் தனது மகன் அலெக்சாண்டரின் துணையோடு ஏதென்ஸ் மற்றும் தீப்ஸ் கூட்டணி படையை முறியடித்தார். அந்த போருக்கு பின்பு கிரேக்க உலகின் தலைமை பொறுப்பு மாசிடோனியாவுக்கு வந்தது. பிலிப் தனது கனவை வெளிப்படையாக சொன்னார். அடுத்த படி பெர்ஷியா. பெர்ஷிய பேரரசு அப்போது மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் பிலிப் தனது அனுபவத்தால் அது வெல்லக்கூடியது என்று நம்பினார். ஆனால் அந்த கனவு நிறைவேறுவதற்கு முன்பே அவரது வாழ்க்கை திடீரென்று முடிவுக்கு வந்தது. கிமு முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மாசிடோனியாவின் தலைநகரமான ஏகேயில் பிலிப் தனது மகளின் திருமண விழாவை மிகச்சிறப்பாக நடத்தினார். விழாவிற்காக பல வெளிநாட்டு தூதர்கள் வந்திருந்தார்கள். பெர்ஷிய பேரரசை நோக்கி பிலிப் போர் செய்வதற்கு திட்டமிருந்ததை எல்லோரும் அறிந்திருந்ததால் அந்த விழா ஒரு அரசியல் நிகழ்வாகவும் கருதப்பட்டது. ஆனால் அந்த மகிழ்ச்சியின் நடுவே ஒரு கொடூரமான சம்பவமும் நடந்தது. பிலிப்பின் பாதுகாவலராக இருந்த பாசனியஸ் திடீரென அவனை குத்திக் கொன்றான். பிலிப் அங்கேயே விழுந்து இறந்தார். இந்த கொலையின் பின்னணி குறித்து வரலாற்றில் பல கருத்துகள் இருக்கின்றன. சிலர் பாசனியஸின் தனிப்பட்ட பழிவாங்கல் என்று சொல்கிறார்கள். சிலர் பெர்ஷிய பேரரசின் உளவாளிகள் இதற்கு காரணம் என்று கூறுகிறார்கள். இன்னும் சிலர் ஒலிம்பியாஸின் சதி என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் ஒலிம்பியாஸ் எப்போதும் பிலிப்புடன் முரண்பட்டிருந்தார். பிலிப்பின் புதிய மனைவி கிளியோபேட்ரா யூரிடைஸின் பிள்ளை சிம்மாசனத்தில் அமர்ந்துவிடக் கூடும் என்ற பயம் அவருக்கு இருந்தது. எதுவாக இருந்தாலும் உண்மையான காரணம் எது என்று வரலாறு உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் பிலிப்பின் மரணம் மாசிடோனியாவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த சூழலில் வெறும் இருபது வயது கொண்ட அலெக்சாண்டர் சிம்மாசனத்திற்கு வந்தார். அரண்மனையின் சூழல் மிகவும் ஆபத்தானது. பிலிப்பின் பிற மனைவிகளின் பிள்ளைகள் வாரிசு உரிமை கோரக்கூடியவர்கள். அதிகாரிகள் யாருடைய பக்கம் நிற்க வேண்டும் என்று குழம்பினார்கள். வெளிநாட்டு எதிரிகள் இப்போது மாசிடோனியா பலவீனமாகிவிட்டது என்று எண்ணினார்கள்.
கிரேக்க நகரங்களும் இதுதான் சுதந்திரத்தின் நேரம் என்று கிளர்ச்சிக்கு தயாரானார்கள். இத்தகைய சூழலில் அலெக்சாண்டரின் ஆட்சி பிடிப்பு எளிதானதாக இருக்க முடியாது. ஆனால் அவர் அதனை ஆச்சரியப்படத்தக்க வகையிலே செய்து முடித்தார். அலெக்சாண்டர் முதலில் தனது அரண்மனை எதிரிகளை நீக்கினார். ஒலிம்பியாஸ் தனது மகனை பாதுகாக்கும் விதத்தில் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார். கிளியோபேட்ரா யூரிடேஸின் குழந்தையையும் அவர் கொன்றதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சிம்மாசனத்திற்கு போட்டியிடக்கூடிய அனைவரும் அழிக்கப்பட்டார்கள். இதை சிலர் இரக்கமற்ற செயல் என கூறினாலும் அந்த காலத்தில் அரசியல் வாழ்வு அப்படித்தான் இருந்தது. ஒரு அரசன் தனது எதிரிகளை முற்றிலும் அழிக்காவிட்டால் அவருக்கு பாதுகாப்பு இல்லை. அதற்கு பிறகு அலெக்சாண்டர் தனது அதிகாரத்தை படை வீரர்களின் ஆதரவால் உறுதி செய்தார். அவர் பிலிப்பின் நினைவுகூரலில் என் தந்தை விட்டு சென்ற கனவை நிறைவேற்றுவது என் கடமை என்று அறிவித்தார். பெர்ஷியாவை அடக்க வேண்டும் என்ற பிலிப்பின் திட்டம் அலெக்சாண்டரின் இலக்காக மாறியது. இந்த உரை படைவீரர்களின் மனதை வென்றுவிட்டது. அவர்கள் இந்த இளைஞன் பிலிப்பின் வாரிசு மட்டுமல்ல, அவரது உண்மையான ஆவி என்று நம்பினார்கள். அரச அரண்மனையிலும் மக்களிடமும் அலெக்சாண்டரின் உறுதியான நடவடிக்கைகள் அனைவரையும் அச்சுறுத்தினாலும் அவர் மீது நம்பிக்கையை அதிகரித்தது. ஒரு பக்கம் கடுமையான தீர்மானங்கள், மற்றொரு பக்கம் தந்தையின் கனவை தொடரும் உறுதியான வாக்குறுதி. இந்த இரண்டும் சேர்ந்ததால் இருபது வயது இளைஞன் மிக விரைவாக அரசனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டான். பிலிப்பின் மரணத்திற்கு பிறகு கிரேக்க நகரங்களிலே கிளர்ச்சிகள் துவங்கியது. ஏதென்ஸ், தீப்ஸ் போன்ற நகரங்கள் மாசிடோனியா இப்போது பலவீனமாகிவிட்டது என்று எண்ணினார்கள். ஆனால் அவர்கள் தவறு செய்தனர். ஏனென்றால் அலெக்சாண்டர் ஒரு சாதாரண இளவயது அரசன் அல்ல. அவர் ஏற்கனவே சீரோனியா போரில் தனது வீரத்தை நிரூபித்திருக்கிறார். அதனால் கிளர்ச்சிகள் ஆரம்பமானவுடன் அவர் வேகமாக அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க துவங்கினார். அலெக்சாண்டரின் சிம்மாசன ஏற்றம் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய தருணம். அது வெறும் ஒரு அரசனின் மரணத்தையும் இன்னொருவரின் ஏற்றத்தையும் குறிக்கவில்லை. அது ஒரு புதிய யுகத்தின் ஆரம்பத்தை சுட்டிக்காட்டியது. உலகை வெல்லும் பாதை அதே தருணத்திலும் துவங்கியது. இரண்டாம் பிலிப் தனது கனவை நிறைவேற்ற முடியாமல் இருந்தாலும் அந்த கனவை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்காக அவரது மகன் அலெக்சாண்டர் புறப்பட்டான். அலெக்சாண்டர் சிம்மாசனத்தில் அமர்ந்த உடனே கிரேக்கத்தின் பல நகரங்கள் மீண்டும் சுதந்திரம் பெறும் கனவில் கிளர்ச்சி செய்ய துவங்கியது. பிலிப் வாழ்ந்திருந்த காலத்தில் அவர்களின் குரல் அடக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி வந்ததும் இப்போது மாசிடோனியாவின் சக்தி குறைந்துவிட்டது என்று எண்ணினார்கள். ஏதென்ஸ், தீப்ஸ், ஸ்பார்டா ஆகிய நகரங்களில் அரசியல் தலைவர்கள் அலெக்சாண்டர் இளம் வயது அரசன், அவனை எதிர்ப்பது எளிது என்று நம்பினார்கள். அதனால் கிளர்ச்சி சூழல் எங்கும் பரவியது.
அலெக்சாண்டர் அப்போது வெறும் இருபது வயதுடையவராக இருந்தார். ஆனால் அவர் அந்த சூழலை கேள்விப்பட்டவுடன் உடனே நடவடிக்கை எடுத்தார். முதலில் வடக்கு பகுதியில் இருந்த பழங்குடிகளின் கிளர்ச்சியை அடக்கினார். அவரது வேகம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இவன் இன்னும் சிறுவன் என்று நினைத்தவர்கள் இவன் சிங்கம் போல நடக்கிறான் என்று வியந்தார்கள். அந்த வெற்றிக்கு பிறகு அவர் தெற்கை நோக்கி சென்றார். தீப்ஸ் நகரம் அலெக்சாண்டரின் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அங்கு மக்கள் மாசிடோனியா வீழ்ந்து விட்டது, நாம் சுதந்திரம் பெற்றுவிட்டோம் என்று அறிவித்திருந்தார்கள். அவர்கள் ஆயுதம் எடுத்தார்கள். அலெக்சாண்டரின் ஆட்சியை மறுத்தார்கள். ஏதென்ஸும் அந்த சூழ்நிலைக்கு ஆதரவாகவே இருந்தது. ஆனால் அலெக்சாண்டர் சற்றும் தாமதிக்காமல் தனது படையுடன் தீப்ஸ் நோக்கி விரைந்தார். அந்த வேகம், அந்த தீர்மானம் அனைத்தும் அவருடைய குணநலனை காட்டியது. தீப்ஸ் மக்கள் ஆரம்பத்திலே மகிழ்ந்தார்கள். இளம் அரசன் எங்களை வெல்ல முடியாது என்று எண்ணினார்கள். ஆனால் அலெக்சாண்டர் நகரத்தை முற்றுகையிட்டார். அவர் தனது படையினரை ஒழுங்காக பிரித்து பல திசைகளிலிருந்து தாக்கினார். தீப்ஸ் வீரர்கள் வீரத்துடன் போராடினார்கள். ஆனால் மாசிடோனிய படை மிகவும் வலிமையானது. சில நாட்களிலேயே நகரத்தின் பாதுகாப்பு முற்றிலும் சிதைந்தது. இறுதியில் அலெக்சாண்டர் தீப்ஸ் நகரத்தை அழிக்க உத்தரவிட்டார். அந்த அழிவு மிகவும் கொடூரமானது. நகரம் முழுவதும் எரிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். சுமார் முப்பதனாயிரம் பேர் அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். நகரத்தின் புகழ்பெற்ற கட்டிடங்கள், கோயில்கள் என அனைத்தும் நாசமாக்கப்பட்டன. இந்த அழிவின் செய்தி முழு கிரேக்கத்திலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அனைவரும் உணர்ந்தார்கள், அலெக்சாண்டரை எதிர்க்கும் யாரையும் இப்படி அவர் அழித்து விடுவார் என்று உணர்ந்தார்கள். அலெக்சாண்டரின் தீப்ஸ் அழிப்பு ஒரு கொடூரமான செயல் என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அரசியல் ரீதியில் அது ஒரு பெரிய தந்திரமாகவே இருந்தது. கிரேக்கத்தின் மற்ற நகரங்கள் அத்தனைக்கும் அது அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏதென்ஸ் உடனடியாக அமைதியடைந்தது. ஸ்பார்ட்டாவும் தலையை குனிந்தது. இந்த இளைஞன் சாதாரணமானவன் இல்லை, அவன் பிலிப்ஸை விட கொடூரமானவன், அதே நேரத்தில் புத்திசாலித்தனமானவன் என்று அனைவரும் எண்ணினார்கள். இந்த ஒரு சம்பவத்தால் அலெக்சாண்டரின் அதிகாரம் முழு கிரேக்கத்திலும் உறுதியானது. அவர் வெறும் இருபது வயது பேரரசன் அல்ல, அவர் ஒரு அச்சமூட்டும் பேரரசன். கிளர்ச்சியை அடக்க வேண்டியதன் தந்திரம் என்னவென்றால் ஒரு நகரத்தை அதற்கு பாடமாக்குவதுதான். தீப்ஸ் நகரம் அந்த பாடமாக மாறியது. அதற்கு பின்பு எவரும் அலெக்சாண்டருக்கு எதிராக எழுந்து நிற்பதற்கு துணியவில்லை. அலெக்சாண்டரின் ஆட்சியின் இரண்டாம் கட்டம் இதுதான். பிலிப்ஸின் மரணத்தால் ஏற்பட்ட குழப்பத்தை அவர் வேகமாக அடக்கினார். தனது எதிரிகளை அழித்தார். கிளர்ச்சிகளை சமாளித்தார். உலகை வெல்ல புறப்படுவதற்கு முன்பு தனது பின்னணியை அவர் வலிமையாக்கினார். அந்த வலிமை கிரேக்க நகரங்களை பயமுறுத்திய தீப்ஸ் அழிவிலிருந்தே துவங்கியது.
கிரேக்கத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததற்கு பின்பு அலெக்சாண்டர் தன் தந்தை இரண்டாம் பிலிப்ஸின் மிகப்பெரிய கனவை நிஜமாக்க தயாரானார். அந்த கனவு பெர்ஷிய பேரரசை முற்றிலும் வீழ்த்துவதே. அந்த காலத்தில் பெர்ஷிய பேரரசின் பரப்பளவு மிகப்பெரியது. மேற்கில் ஆசியா மைனர், எகிப்து, மேற்காசியா, கிழக்கிலே இந்தியாவின் எல்லைகள் வரை அது பரந்திருந்தது. உலகின் மிகப்பெரிய பேரரசு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் புறத்தோற்றம் மட்டுமே வலிமையாக இருந்தது. உள்ளே ஊழல், ஒழுங்கின்மை, சப்தர்களின் போட்டி, மன்னர் மூன்றாம் டேரியஸின் அனுபவ குறைவு போன்றவை பேரரசை பலவீனப்படுத்திவிட்டன. அலெக்சாண்டர் இந்த பலவீனங்களை புரிந்து கொண்டிருந்தார். இது வெளியில் பாறை போல இருந்தாலும் உள்ளே மணல் குவியல்தான் என்று அவர் நம்பினார். அலெக்சாண்டர் முதலில் தனது பின்னணியை உறுதிப்படுத்தினார். மாசிடோனியாவின் உள்ளக நிர்வாகத்தை தனது நம்பகமான தளபதி ஆன்டிபேட்டரிடம் ஒப்படைத்துவிட்டு, நான் ஆசியாவிற்கு போகிறேன், நான் இல்லாத போது பேரரசை நீ பாதுகாக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதனால் தனக்கு பின்னால் எந்த துரோகமும் நிகழாது என்று அவர் உறுதியாக இருந்தார். அவரது தாயார் ஒலிம்பியாஸ் கூட அரச அரண்மனையின் அதிகாரத்தை பேணிக் கொண்டிருந்தார். இவ்வாறு தனது குடும்பமும் பேரரசும் பாதுகாப்பில் இருந்ததால் அவர் தனது கவனத்தை முழுமையாக பெர்ஷியாவை நோக்கி திருப்ப முடிந்தது. கிமு முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டில் கோரிந்தில் நடைபெற்ற கிரேக்க சபை, காங்கிரஸ் ஆஃப் கோரிந்த், வரலாற்றின் ஒரு முக்கிய தருணமாகும். அந்த சபையில் அலெக்சாண்டர் கிரேக்கத்தின் தலைவர் என்று அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் கூறிய பேச்சு மிகவும் சக்தி வாய்ந்தது. நாம் அனைவரும் சேர்ந்து நம்மை நூற்றாண்டுகளாக காயப்படுத்திய பெர்ஷியர்களுக்கு எதிராக போராட வேண்டும். மாரத்தான், சலமீஸ், பிளாட்டியா போன்ற போர்களில் நமது முன்னோர்கள் தங்கள் வீரத்தை நிரூபித்திருக்கிறார்கள். இப்போது அந்த வீரத்தை நாம் மீண்டும் காட்ட வேண்டும். அந்த வார்த்தைகள் கிரேக்கர்களின் மனதில் தீவிர உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் பெர்ஷியர்களை வெல்லும் வாய்ப்பை மீண்டும் காண்பதற்கு தயாராக இருந்தார்கள். அலெக்சாண்டர் தனது படையை சிறப்பாக ஒழுங்குபடுத்தினார். சுமார் நாற்பதனாயிரம் காலாட்படையும் ஐந்தாயிரம் குதிரைப்படையும் அவரிடம் இருந்தது. அதில் மாசிடோனிய ஃபைலாங்ஸ், கிரேக்க நகரங்களிலிருந்து வந்த படை வீரர்கள், வில் அம்பு வீரர்கள், குதிரை வீரர்கள் என அனைத்தும் அடங்கும். பெர்ஷியர்களுடன் ஒப்பிடும்போது இது மிகவும் குறைந்த படைதான். பெர்ஷியர்கள் ஒரே தடவையில் இரண்டு லட்சம் வீரர்களை அனுப்பக்கூடியவர்கள். ஆனாலும் அலெக்சாண்டர் தனது படை வீரர்களின் ஒற்றுமை, தந்திர அறிவு மற்றும் தனது தலைமை திறமை ஆகியவை இந்த வேறுபாட்டை சமன் செய்யும் என்று நம்பினார். புறப்படும் முன்பு அவர் ஹெலஸ்பாண்ட் கடற்கரைக்கு வந்தார். அங்கு நடந்தது ஒரு புராண சம்பவம். ட்ரோஜன் போரில் வீரமரணம் அடைந்த அகிலஸின் கல்லறைக்கு அவர் காணிக்கை செலுத்தினார். ஹோமரின் இலியட் நூலை எப்போதும் தன் தலையணையில் கீழ் வைத்திருந்த அவர் நான் அகிலிஸின் வாரிசு, அவரின் பாதையில் நடக்கிறேன் என்று தனது படை வீரர்களிடம் அறிவித்தார். இது ஒரு சின்னம் மட்டுமல்ல, ஒரு உளவியல் உந்துதல். சிப்பாய்கள் எங்கள் அரசன் சாதாரணமானவன் அல்ல, அவன் வரலாற்றின் பெரும் வீரர்களின் தொடர்ச்சியே என்று நம்பினார்கள். அவரது பயணம் வெறும் இராணுவ போர் அல்ல, அது ஒரு மத கடமையாகும், ஒரு வரலாற்று விதியாகவும் அவர்கள் பார்த்தார்கள். நான் கிரேக்கத்தின் சுதந்திரத்திற்கும் பெர்ஷியர்களின் அடக்குமுறைக்கும் முடிவு கொடுக்கவும் பிறந்தவன் என்ற எண்ணத்திலே அவர் முன்னேறினார். ஹெலஸ்பாண்டை கடந்ததும் அவர் ஆசியா மைனரின் கடற்கரை நகரங்களை தாக்கத் துவங்கினார். பெர்ஷிய பேரரசின் உள்ளூர் ஆளுநர்கள் தங்கள் படைகளை சேர்த்தார்கள். அவர்கள் எண்ணியது நதிக்கரையில் நின்றால் மாசிடோனியர்களை எளிதில் தடுத்து விடலாம் என்பதே. ஆனால் அந்த சிந்தனையே அவர்களின் வீழ்ச்சிக்கு காரணமாயிற்று. அலெக்சாண்டர் தனது படையோடு கிரானிகஸ் நதிக்கரையில் போருக்கு இறங்கினார். பெர்ஷியர்கள் சுமார் அறுபதனாயிரம் வீரர்களுடன் எதிர் நின்றார்கள். அலெக்சாண்டரிடம் இருந்தது முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே. எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர் தந்திர அறிவில் முன்னிலையில் இருந்தார். அவர் தானே குதிரையில் முன்னணியில் பாய்ந்தார். சிப்பாய்கள் அதை பார்த்து உற்சாகத்தோடு நதிக்குள் பாய்ந்தார்கள். கடுமையான மோதலின் போது அலெக்சாண்டர் உயிரிழக்கும் அளவுக்கு அபாயத்தில் சிக்கினார். ஆனால் அவரது தோழன் கிளைட்டஸ் அவருக்கு உதவி செய்து அவரை காப்பாற்றினார். இறுதியில் பெர்ஷியர்கள் முற்றிலும் தோல்வியடைந்தார்கள். ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். கைதிகள் இரக்கத்தோடு நடத்தப்பட்டார்கள். இந்த வெற்றி அலெக்சாண்டரின் புகழை பரவலாக்கியது. இந்த வெற்றியால் ஆசியா மைனரில் பல நகரங்கள் அலெக்சாண்டரின் பக்கம் திரும்பியது. அவர் எங்கு சென்றாலும் மக்கள் அவரை விடுதலைக்காரனாக வரவேற்றார்கள். அவர் கூறியது எப்போதும் ஒரே மாதிரிதான்: நான் உங்களை அடிமைகளாக்க வரவில்லை, உங்களை பெர்ஷியர்களிடம் இருந்து விடுவிக்க வருகிறேன். இதுவே மக்களின் மனதை வென்றது. ஆனால் இவை அனைத்தும் ஆரம்பம் மட்டுமே. பெர்ஷிய மன்னர் மூன்றாம் டேரியஸ் இன்னும் களத்தில் இறங்கவில்லை. அவர் விரைவில் மிகப்பெரிய படையோடு வரப்போகிறார். அந்த சந்திப்பே வரலாற்றின் புகழ்பெற்ற இசுஸ் போராக மாறும். ஆனால் அதற்கு முன்பே அலெக்சாண்டர் தனது பாதையை அமைத்துவிட்டார். தீப்ஸ் அழிவில் துவங்கிய அவரது உறுதியான ஆட்சி இப்போது பெர்ஷிய பேரரசின் இதயத்தை தாக்குவதற்கான வலிமையாக மாறியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.